அநேக விதமான தடைகள், அநேக விதமான எதிர்ப்புகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் மத்தியில அதை தாண்டி ஜெயம் எடுக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவற்ற பிள்ளைகள் ஒரு நாளும் பின்வாங்கி போகக்கூடாது.
Yes, hallelujah.
ஆண்டவற்ற பிள்ளைகள் ஒரு நாளும் தோற்று போகக்கூடாது. ஆண்டவற்ற பிள்ளைகள் ஒரு நாளும் இது என்னால முடியாது என்று சொல்ல முடியாது. ஆண்டவர் என்னத்தை விரும்புகிறார் என்று சொன்னால், என்னுடைய வல்லமையால், என்னுடைய பலத்தினால் மலைகளையும் உன்னால தாண்ட முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Amen. Hallelujah.
தாவீது சொல்லுகிறான், என் தேவனாகிய கர்த்தராலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், ஏனென்றால் நான் தோற்று போவதில்லை.
Hallelujah. Yes, amen.
தடைகளை நான் ஜெயிப்பேன், குறைவுகளை நான் மேற்கொள்ளுவேன், பலவீனங்களை நான் வெற்றி அடைவேன்.
Amen. Hallelujah. Amen, Jesus.
அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய தடைகள் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம்.
Hallelujah.
அது உங்களுடைய வீடாக அல்லது உங்களுடைய அயலாக எத்தனையோ சூழ்நிலைகளாக இருக்கலாம். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி மகிமைக்கு செல்ல கர்த்தர் விரும்புகிறார்.
Oh, Jesus. Hallelujah.
இன்றைக்கும் தேவ பிள்ளையே, உன்ற வாழ்க்கையில நீ முன்னேற முடியாதபடி, உன்ற வாழ்க்கையில நீ சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாதபடி, உன்ற வாழ்க்கையில நீ ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாதபடிக்கு எந்தெந்த ஜோர்தான் நதிகள் பிரவாகித்து ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதுல நீ மூழ்கும்படியாக அல்ல, அதை தாண்டி போகும்படியாக கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
Jesus, Jesus, Jesus. Amen. Hallelujah. Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆண்டவற்ற பிள்ளைகளை கர்த்தர் வழிநடத்தும் பொழுது Jordan நதி இல்லாத இடத்துக்கு வழி நடத்தவில்லை, ஜோர்தான் நதிக்குத்தான் வழி நடத்தினார்.
Amen. Yes.
ஆனால் அந்த ஜோர்தான் நதி தேவ பிள்ளைகளை மூழ்கடிக்கவில்லை.
Amen.
இன்றைக்கும் என்னையும் உன்னையும் கர்த்தர் வழி நடத்தும் பொழுது அநேக பிரச்சனைகளுக்கூடாக, பாடுகளுக்கூடாக, சோதனைகளுக்கூடாகத்தான் கொண்டு போகிறார். ஆனால் இது எதுவும் நம்மை ஜெயிக்க முடியாது.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
இன்றைக்கு உங்க உடம்புல இருக்கிற பலவீனத்தை அது ஒரு ஜோர்தான் நதியாக இருக்கலாம்.
Oh, Jesus.
இன்றைக்கு உனக்கு இருக்கிற வியாதி, உனக்கு இருக்கிற பலவீனம் அது அதிகமாக பெருகிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வியாதி உன்னை ஜெயிக்க முடியாது. அதை நீ ஜெயிக்கத்தக்கதாய் கர்த்தர் உனக்கு உதவி செய்வார்.
Oh, hallelujah. Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
யோர்தான் நதியை போல பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் பிரவாகித்துக் கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே அதை தாண்டத்தக்க வல்லமைய மகிமைய கர்த்தர் நமக்கு கொடுக்க விரும்புகிறார்.
Amen, Jesus.
என்ன நடக்கிறது? கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? இந்த யோர்தான் நதியை நீங்க சாதாரணமாய் கடக்க முடியாது. செங்கடலுக்கு ஆண்டவர் மோசேட்ட தடியை கொடுத்து தடியை உயர்த்து அப்பொழுது செங்கடல் பிளக்கும் என்றார். இந்த ஜோர்தான் நதியாகிய தடைக்கு அப்படி ஒன்றும் ஜோசுவாவை செய்ய சொல்லவில்லை. தடி ஏதாவது வெய்யென்று கர்த்தர் சொல்லவில்லை. என்னத்தை கர்த்தர் சொல்லுகிறார்? ஆசாரியர்கள் என்னுடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு வர வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
நிற்க வேண்டியவன் நீ அல்ல, பிரச்சனை தான் நிற்க வேண்டும், தடைகள் தான் நிற்க வேண்டும்.
Yes. Amen. Amen.
அல்லேலூயா. உன்ற உபத்திரவம் தான் நிற்க வேண்டும்.
Hallelujah. Yes.
ஆண்டவற்ற பிள்ளைகளுடைய மகிமைக்கு முன்னால எதுவும் நிற்க முடியாது.
Amen. Hallelujah.
ஆமென் சொல்றீங்களா?
Amen.
ஓரத்துல கால் வச்சாங்க, ஓரத்துல கால் வச்சாங்க, அந்த நதி அப்படியே குவியலாக நின்றது.
Oh yes. Hallelujah. Amen.
அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது, கர்த்தர் யுத்தம் பண்ணினார்.
Amen. Amen. Oh yes.
அப்ப ஏன் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள்?
Hallelujah.
ஓரத்துல பட்டாலே, கால் விரல் பட்டாலே ஜோர்தான் நதி நிக்குது. ஆனால் இன்றைக்கு ஏன் நம்மால அந்த மகிமையை அனுபவிக்க முடியவில்லை?
Amen.
ஏன் அந்த வெற்றியின் ஜீவியத்தை நம்மால அனுபவிக்க முடியவில்லை? இருந்துட்டு ஏதோ ஒரு அற்புதம் நடக்குது. என்ன ஆலையில உருக்கு இழுப்பப்பு சக்கர மாதிரி இருந்துட்டு ஒரு அற்புதம். ஆனா பெரும்பாலும் பிரச்சனை தான் நம்மை மேற்கொண்டு இருக்கிறது.
Yes.
பெரும்பாலும் உபத்திரவங்கள், சோதனைகள், நெருக்கடிகள் தான், பண பிரச்சனைகள் தான் நமக்கு தலைக்கு மேல ஓடிக்கொண்டிருக்கிறது. இல்லை இல்லை, ஆண்டவற்ற பிள்ளைக்குள்ள இருக்கிற மகிமை எல்லாத்தையும் தவிடுபடியாக்கும்.
Oh, hallelujah. Amen. Amen.
நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
உங்களுக்குள்ள இருக்கிற மகிமை,
Oh yes.
உங்களுக்குள்ள இருக்கிற மகிமை சாதாரணமானது அல்ல.
Amen. Amen.
ஆமென் சொல்றீங்களா?
Amen.
எனக்குள்ளையும் உனக்குள்ளையும் ஒரு விலையேற பெற்ற மகிமை இருக்குது, ஒரு விலையேற பெற்ற பொக்கிஷம் இருக்குது.
Amen. Hallelujah.
அதுதான் அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிற ஏசப்பா எனக்குள்ள குடியிருக்கிறார்.
Amen. Amen.
எத்தனை பேர் சொல்லுவீங்க?
Hallelujah.
எத்தனை பேர் சொல்லுவீங்க?
Hallelujah.
எனக்குள்ள அவர் இருக்கிறார்.
Yes.
உங்களுக்குள்ள இருந்த மகிமை உங்களுக்குள்ள இருக்குது.
Amen. Amen.
அந்த மகிமை உங்களுடைய கால்கள் மூலமாய் வரும்.
ஆவியான.
அந்த மகிமை உங்களுடைய கைகள் மூலமாய் வரும். அந்த மகிமை உங்களுடைய கண்கள் மூலமாய் வரும். அந்த மகிமை உங்களுடைய நாவுகள் மூலமாய் வரும். ஒன்றும் உங்கள் மூலமானது அல்ல, இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவின் மகிமை.
Amen. Amen.
ஆகவே அந்த யோர்தான் நதியை கடக்கிறதுக்கு ஆண்டவர் என்னத்தை கொண்டு வர சொன்னார் பிரகாஷ்? மகிமையை கொண்டு வா. அந்த மகிமையை சுமந்து வந்த ஆசாரியர்கள் அந்த பிரச்சனை ஓரத்தில் பட்டவுடனே என்ன நடந்தது? ஓடுகிற தண்ணீர் நின்றது.
Amen.
இன்றைக்கும் கர்த்தர் அதே அற்புதத்தை உனக்கு செய்ய விரும்புகிறார்.
Hallelujah.
என்ன ஒன்று கேட்கிறார்? என்ற மகிமையிலா நீ நிரம்பு, என்ற மகிமையால் நீ வாழு, என்ற மகிமையால் நீ மூடப்படு.
Amen. Amen. Amen.
அப்போ ஒரு ஆண்டவற்ற பிள்ளைக்கு அந்த மகிமை கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு சில காரியங்கள் உங்களோட கடகடன்னு பேசுகிறேன்.
Amen. Oh, yes.